அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் பிப்ரவரி 11ஆம் தேதி முதல் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் ஏற்படக்கூடிய அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் அமர்கிறாருங்க. நவ கிரகங்களிலே முழு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது முதன்மையான நற்பலன்களை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. பொதுவாகவே அஷ்டமஸ்தானத்தில் குரு அமர்வது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட கடந்த 9 மாதங்களுக்கு மேலாக வக்ரகதியிலும் நேர்கதியிலும் வலம் வரக்கூடிய குரு பகவான் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று இன்னும் 2 மாதங்கள் முழுமையாக அஷ்டமஸ்தானத்திலும் அதற்கு பிறகு உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய 9ஆம் இடத்திலும் நுழைய போகிறார் மே 11ஆம் தேதி முதல். எனவே குருவினுடைய வக்ர நிவர்த்தி இந்த தருணத்திலிருந்தே நல்ல பலன்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்திக்கிட்டாருங்க. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி விரைகிறார். எனவே மிக சிறப்பான நல்ல மாறுதல் உண்டு. எனவேதான் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுது கொண்டிருந்தாலும் அதற்கான தீர்வு உறுதியாக இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். 3ஆம் இடமான தைரியஸ்தானத்தின் ரூணரோக சத்ருஸ்தானத்தின் அதிபதியாக பார்க்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த தருணம் என்பது மிக சிறப்பான அஷ்டம பாதிப்புகளை விலக்கி முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் குரு பகவான் பொதுவாக ஜென்மத்தில் அமருவதுதான் அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற இடங்களில் அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அமர்வதால் பெரிய அளவிலான சிரமம் இல்லை. எனவே உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பற்றி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை 2, 4 மற்றும் 12 ஆகிய இடங்களில் கிடைக்க போகிறது. மே மாதத்திலிருந்து ஜென்ம ராசியிலும் குருவின் சுப பார்வை அபரிவிதமாக கிடைக்க போகிறது. எனவே தற்போது தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் சுப பார்வை மிகவும் அற்புதமான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை குருவின் சுப பார்வை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திக்க முடியும். கொடுக்கல் வாங்கல், கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகும். இந்த தருணத்தில் ஏற்கனவே கொடுக்கல் வாங்கலால் சந்திக்கக்கூடிய பல சிரமங்களுக்கு நல்ல தீர்வு நிச்சயமாக அமைய போகிறது. மிகப்பெரிய அளவில் நிதி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சந்தர்ப்பம் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை பார்ப்பதால் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் அமைவதற்கான யோகமும் உண்டு. ஏனென்றால் நவகிரகங்களிலே வலிமையான குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை நோக்கி நகர்வது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியான சனியும் மிக வலுவாக யோகஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். இது வலிமை வாய்ந்த கிரகநிலைகளும் அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது உச்சபட்ச வளர்ச்சிக்கும் நன்மைக்கும் உறுதியாக அடித்தளமிடுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் மிக எளிதில் கைகூடும். நினைத்த காரியங்களை மலமளவென செய்து முடிப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகமும் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பகவான் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தையும் தனது சுப பார்வையால் வலு சேர்க்கிறாருங்க. விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிரமங்கள் முற்றிலுமாக விலகுவதால் வீண் அலைச்சல்கள், வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் மிக பெரிய அளவில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக விரயஸ்தானத்தை வலுவாக பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் கிடைக்கப் போகிறது. எனவே பல்வேறு வகையான விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப விரயங்களையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். குடும்பம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் இந்த வேளையில் உச்சம் பெற்று வலம் வருகிறார். எனவே குருவினுடைய வக்ர நிவர்த்தி இல்லத்தில் பல்வேறு வகையில அஷ்டம பாதிப்புகளையும் தடைகளையும் ஏற்படுத்தி வந்த சூழலில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. எனவே உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதிருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் எதிர்பாராத திடீர் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. அடிக்கடி சந்தித்து வந்த உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். அதிக முயற்சியின்றி பல சுப காரியங்கள் சிறப்பாக கைகூடும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. கருத்து வேற்றுமை, மனக்குழப்பம் போன்றவை நீங்கி குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மகிழ்ச்சியான நல்ல பல மாற்றங்களை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. பல்வேறு வகையில சிக்கல், சிரமம் என நினைத்த பல காரியங்களை சிரமம் தடையில்லாமல் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக மிக வலுவான நல்ல பல மாற்றத்தை நிச்சயமாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பணிச்சுமை அதிகரித்தாலும் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பல்வேறு வகை மேலதிகாரிகள், சக பணியாளர்களிடம் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடை தாமதம் இல்லாமல் உங்களை நோக்கி வருவதற்கான நல்ல சூழலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த நேரத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை வாய்ப்பு பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய முயற்சி போன்றவற்றில் உறுதியாக வெற்றி பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு காரணங்களுக்காக உத்தியோக ரீதியாக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற சூழலில் நல்ல மாற்றம் நிச்சயமாக ஏற்படுகிறது. விருப்ப இடம் மாறுதல் கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் அமோகமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருந்து வந்த தடை தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். பண நெருக்கடி மிகப்பெரிய அளவில் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. என்றால் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது உண்மையான சூழலை இந்த தருணத்தில் நன்கு அறிந்து மிக சிறப்பாக நல்ல யூகங்களையும் நுணுக்கமான திட்டங்களையும் செயல்படுத்த முயற்சி செய்வதால் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு தடையில்லாமல் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் உச்சம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாக உங்களை தேடி வரும். கலைத்துறையில் புதிய தயாரிப்பு சார்ந்த பணிகளையும் மேற்கொள்ளலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் நல்ல வெற்றி உறுதியாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக அற்புதமான சந்தர்ப்பங்கள் கைகூடும். அரசியல் சார்ந்த பணிகளில் மேல்மட்ட தலைவர்கள், கட்சியில் மக்கள் மத்தியின் ஆதரவும் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் பயணிப்பதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க குரு பகவான். நினைப்பதை காட்டிலும் மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக அமையும். விவசாயத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். புதிய விளைநிலம் வாங்குதல், அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்தல் போன்றவை மிக சிறப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கைகூடும். மேலும் நினைத்தபடியே கால்நடை வளர்ப்பிலும் அசூர வளர்ச்சியை பெறுவதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக அதற்கான தீர்வும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது என்பதை குருவின் வக்ர நிவர்த்தி திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும்.